இப்போ இந்த டிவிகேவை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாஜகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாட்டில் இருக்காங்க.
நிலைப்பாடுல இருக்காங்க. ம்.
அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து வெறுமனே இந்த தேர்தல் காலத்தில் அந்த மக்களுடைய வாக்குகளுக்காகவா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, நீங்கள் வெறுமனே ஒரு அறிக்கை விட்டுட்டு அல்லது ஒரு ட்விட்டரில் ஒரு நாலு வரி கருத்தை போட்டுட்டு வக்பு திருத்த ம மசோதாங்கிறதே தவறானது, இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துதுன்னு ஒரு கருத்தை போட்டுட்டு அப்படி கடந்து போகாமல் இந்த சட்டத்தை நம்ம எதிர்க்கணும், இதற்கு வந்து நம்ம உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த சிறுபான்மை மக்கள் மீது இவர்களுக்கு இருக்கிற ஒரு உள்ளார்ந்த அந்த கரிசனத்தினுடைய வெளிப்பாடு தான்.
நகர்ந்ததே வந்து பாராட்டக்கூடியது.
இப்போ திமுகவுக்கும் இதே கரிசனம் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்க, அந்த மக்களுக்கு பக்கபலனாக அரணாக நிற்கிறீங்க. நீங்கள் நிற்கிற மாதிரியே தாவேக்காவும் அந்த மக்களுக்கு அரணாக நிற்கிறாங்க. அதை இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும், இப்படித்தான்.